வணக்கம். நமது மாலையம்மன் அஸ்ட்ரோவின் அடுத்தது ஒரு பதிவு. ஏழில் சந்திரன், எட்டில் சந்திரன், ஏழில் குரு, எட்டில் குரு, இவ்வாறு இருக்கப்பட்ட ஜாதகர்களுக்கு திருமண வாழ்வு எப்படி இருக்கிறது, அந்த திருமண வாழ்வை மாற்றி அமைப்பதற்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ஏழில் சந்திரனோ இல்லை ஏழில் குருவோ இருக்கப்பட்ட ஜாதகர்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு எட்டில் இந்த மாதிரி இருக்கப்படுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விவாகரத்தாகுது. அப்படி இல்லை அப்படின்னா காலங்கடந்து ஒரு முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு வயது வரைக்கும் திருமணம் ஆகிறதுக்கு காலங்கள் கடந்து விடுகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழில் சந்திரன், சந்திரன் வந்து இருபத்தி ஏழு மனைவிகளை கொண்டவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலையானவர் இல்லை, வளர்பிறை தேய்பிறை மாதிரி கொண்டவர். அப்படிங்கிறதுனால அவர் ஏழில் அமரும்போது நமக்கு வந்து திருமண வாழ்க்கையில் வந்து இருதார யோகம் அல்லது திரு அதை அந்த காரணம் காட்டி நம் ஜாதகங்களை மற்றவர் கழிக்கக்கூடிய சூழ்நிலை, அதனால் காலதாமத திருமணம் ஏற்பட்டு விடுகிறது. அது மாதிரி ஏழு எட்டில் தனிச்ச குருவாக குரு நிற்கும் போதும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த தோஷம் கடுமையாக இருக்குது. குரு பகவான் வந்து தனிச்சு நிற்கிறாரு. அவர் வந்து ஒற்றை பிராமணர் அப்படிங்கிறதுனால பிராமணரை எதுக்கு நம்ம ஒற்றையாக பார்த்தாலே தோஷம் அப்படிம்போம். நம்ம ஜாதகத்தில் நம்ம லக்னத்துக்கு ஏழாம் இடம் எட்டாம் இடத்துல நிற்கும்போது அவர் வந்து குரு நின்ற இடம் பால் அப்படிங்கிறதுனால களத்திர தோஷத்தையும் குடும்பம் அமைவதற்கான தோஷத்தையும் அவர் கொடுத்து விடுகிறார். இதற்கும் என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைய தலைப்பில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி திருமண தோஷம் தள்ளி போகிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா திருச்சி அருகே திருமணஞ்சேரி அப்படிங்கிற கோவிலுக்கு போய் ஆண்களாக இருந்தால் அன்னைக்கும் பெண்களாக இருந்தால் ஐயாவுக்கும் மாலை வாங்கி சாத்தி அந்த மாலைகள் இரண்டு மாலைகள் வாங்கி ஒரு மாலையை சுவாமிக்கு சாத்திட்டு மறுமாலையை ஐயர்கிட்ட சொல்லி பூஜை வைத்து அவர் தந்தவுடன் அந்த மாலையை நம்ம கழுத்தில் போட்டு அந்த கோவிலின் வளாகத்தை வந்து சுற்றி வந்து இறைவா எனக்கு விரைவில் திருமணத்தை நடத்தி கொடு அப்படின்னு வேண்டிக்கும் பொழுது அந்த ஸ்தலத்தில் உள்ள ஐயாவும் அம்மாவும் இறக்கப்பட்டு ஜாதகர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணத்தை நடத்தி கொடுக்குறாங்க. அதனால் இந்த ஸ்தலங்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் திருமண தடை விரைவாக அகலும். அதனால் ஏழு எட்டில் குரு சந்திரன் இருக்கப்பட்டவர்கள். அதே மாதிரி ஏழாம் இடத்துல பிற கிரகங்களோட குரு நின்றாலுமே அவர் களத்திர தோஷத்தை தருகின்றார். அவர்களும் இந்த பரிகாரங்களை செய்து கொள்வது மிக மிக நன்று. நன்றி, வணக்கம்.